மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்கனவே 107 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் நிர்வாக நலனுக்காக திருநெல்வேலி மற்றும் சங்கரன் கோயில் பகுதிகளில் 2 துணை இயக்குனர் சுகாதார பணி அலுவலகங்கள் இயங்கி வந்தது. 12/11/2019 அன்று தென்காசியை தலைநகரமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்பட்டதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் மாவட்ட அளவிலான அனைத்து அலுவலகங்களும் தென்காசியில் இயங்கி வருகிறது. புதிதாக துவக்கப்பட்டிருக்கிற மாவட்டத்தின் தலைநகராக தென்காசி இருக்கின்ற காரணத்தினால் பொது சுகாதாரத்துறை நலத்திட்டங்கள் தொடர்பான கூட்டங்கள் மற்றும் இதர துறைகளுடனான ஒருங்கிணைப்பு பணிகளுக்காக மாவட்ட தலைநகரத்திலேயே மாவட்ட துணை சுகாதார பணிகள் அலுவலகம் செயல்படுத்துவதுதான் சரியான ஒன்று. அனைத்து தரப்பு மக்களுக்கும் மாவட்ட தலைநகரில் அலுவலகம் இருப்பது வசதியாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தலைமை இந்த அலுவலகம் என்பது 19/4/2021 முதல் தென்காசியில் இயங்கி வருகிறது. அந்த தென்காசி மாவட்டத்தில் தற்போது 54 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்பாட்டில் இருக்கிற சூழலில் இந்த தென்காசியிலேயே துணை சுகாதார பணிகள் அலுவலகம் தொடர்வது என்பது பொருத்தமானது. எனவே சங்கரன் கோவிலில் தற்போது அமைப்பதற்குரிய அவசியம் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களது சங்கரன்கோயில் தொகுதி இருந்த காலகட்டத்திலிருந்து சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சங்கரன்கோயில் இயங்கி வந்த துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம் தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டு தென்காசிக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு தென்காசி நகருக்கு மாற்றப்பட்டது. இதனால் சங்கரன்கோயிலை சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக எனது தொகுதியின் ஒரு பகுதியாக உள்ள திருவங்கடம், இளையரசனந்தல், கே ஆலங்குளம் போன்ற பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் அந்த அலுவலகத்தை பயன்படுத்துவதற்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் பயணம் செய்து தென்காசிக்கு சென்று வர வேண்டிய சிரமம் உள்ளது. எனவே பொதுமக்களின் சிரமத்தை வெகுவாக குறைக்கும் பொருட்டு மீண்டும் கூடுதலாக சங்கரன்கோயிலே துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம் அமைய அமைச்சர் அவர்கள் மறுசீரமை செய்ய பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம் ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டு தென்காசி மாவட்டம் இயங்கி வருகிறது. எனவே தென்காசி மாவட்டத்திற்கு ஒரு துணை சுகாதார நிலைய அலுவலக கட்டிடம் இருக்கிறது, அதுவே போதுமானது. இன்னொரு புதிய கட்டிடம் அங்கே தேவையில்லை. ஏற்கனவே இருந்த திருநெல்வேலியை பொறுத்தவரை பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம் ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கி ஒரு துணை சுகாதார அலுவலக கட்டிடம் திருநெல்வேலியில் இயங்கி வருகிறது. எனவே அந்த மாவட்டத்தை பொறுத்தவரை 2 இடங்களில் போதுமான அளவுக்கு துணை சுகாதார அலுவலக கட்டிடங்கள் இயங்கி வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சானவாஸ். ராஜா. ராஜா ராஜா.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியானது முழுமையாக கிராமங்களை உள்ளடக்கிய தொகுதியாகும். தமிழக அரசினால் கிராமந்தோறும் செய்யப்படும் காசநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மூலம் காசநோய்களுக்கான அறிகுறி உள்ளவர்கள் சுமார் 400 நபர்கள் வரை மாதந்தோறும் சங்கரன்கோயில் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்யப்பட்டு உயர் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அல்லது தென்காசி காசநோய் மையத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் கடந்த காலங்களில் சங்கரன்கோயில் அரசு மருத்துவமனையிலே காசநோய் பிரிவு தனியாக செயல்பட்டு வந்துள்ளது. புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாலும் இடவசதி இல்லாத காரணத்தினால் தற்போது செயல்படாமல் உள்ளது. எனவே அரசு மருத்துவமனைக்கு எதிரில் நீண்ட காலமாக பயன்பாட்டு இல்லாத அரசு மருத்துவமனைக்கு சொந்தமான இடத்தில் காசநோய் பிரிவு துவங்கி தனி மருத்துவருடன் மருத்துவம் வழங்கிட ஆவணம் செய்யுமாறு தாங்கள் வாயிலாக அமைச்சரிடம் கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காசநோயை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் 1/7/2022 காசநோயில்லா தமிழ்நாடு எனும் இலக்கை உருவாக்க 12 கோடியே 96 லட்சம் ரூபாய் செலவில் 28 டிஜிட்டல் எக்ஸ்ரே பொருத்தப்பட்ட நடமாடும் வாகனங்களை தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள். அது தற்போது 48 என்கின்ற வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. 29/12/2022 அன்று திருச்சிராப்பள்ளி சன்னாசிப்பட்டியில் 39 கோடி 59 லட்சம் மதிப்பீட்டில் 238 சிபிநாட் கருவிகளும் ட்ரூநாட் கருவிகளும் காசநோய் ஒழிப்பு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தென்காசியை பொறுத்தவரை 10 துரித சோதனை கருவிகள் சிபிநாட் வழங்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. தென்காசி மாவட்டத்தில் காசநோய் மையம் ஒன்று 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாண்புமிகு மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல சங்கரன் கோயில் மருத்துவமனையில் தற்போது 9 கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் தனி ஒரு பிரிவை உருவாக்கி காசநோய்க்கென்று ஒரு பிரிவு உருவாக்கி தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி திருமருகல் ஊராட்சி ஒன்றியம் அம்பல், போலகம், அருண்மொழித்தேவன் துணை சுகாதார நிலையங்களுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படுமா என்பதையும், ஏனங்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய அந்த பாரம்பரிய கட்டிடம் புனரமைக்கப்படுமா என்பதையும் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் 15வது நிதி ஆணையத்தின் கீழ் பெறப்படுகிற நிதியிலிருந்து சிதிலமடைந்து கிடக்கிற வாடகை கட்டிடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களை புதிதாக கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை 1300க்கும் மேற்பட்ட புதிய கட்டிடங்கள் கட்டி பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல அவர் தொகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எதெல்லாம் புதிதாக கட்டப்பட வேண்டுமோ அதை இந்த அதாவது இந்த தகுதி அடிப்படையில் அதை எடுத்து கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இளங்கோ.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட மொஞ்சனூர் ராஜபுரம் ஊராட்சியில் துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் மாற்றுக் கட்டடத்தில் இயங்கி வருகிறது. இந்த கட்டிடம் கட்டுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் இந்த ஆண்டு நிதியை ஒதுக்கி தருவார் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் 1500க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கி வருகிறது. படிப்படியாக அவற்றையெல்லாம் அரசு கட்டிடங்களில் மாற்றி புதிதாக கட்டி தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அவருடைய தொகுதியிலும் இருக்கிற கட்டிடத்தை அந்த தகுதிகளின் அடிப்படையில் விரைந்து கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதிக்கு என்னை அழைத்துச் சென்று ஆய்வு செய்து சாலமங்கலம் பகுதியில் தீர்வு ஏற்பதற்கு மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து, இப்பொழுது இந்தியாவின் தலைமை இடமாக மருத்துவத்துறையில் தமிழ்நாடு விளங்கி வருகிறது. ஆனால் எங்கு பார்த்தாலும் இந்த வசநாய், மசநாய், சொறி நாய், வெறி நாய் எல்லாம் கடிக்கப்படுகிறது. இதற்கு உடனுக்குடன் எல்லா மருத்துவமனைகளும் மருத்துவ இருப்பு இருக்கிறதா? அப்படி நாய் கடித்தால் எத்தனை மணி நேரத்திற்குள் நாம் அந்த மருந்தை உட்கொள்ள வேண்டும் என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அரசு அமைவதற்கு முன்னால் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 2286 இருக்கிறது. இந்த இடங்கள்ல தான் அதிகமாக கிராமப்புறங்களில் அமைந்திருக்கிற மருத்துவ கட்டமைப்பு இங்கே தான். இந்த இடத்துல பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் இது நாள் வரை மருந்து இல்லாமல் இருந்தது. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பாம்பும் நாயும் அதிகமாக கிராமப்புறங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் அதனால் கடிபட்டிருக்கிற மக்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். எனவே அந்த மருத்துவ கட்டமைப்பை அங்கே ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலை ஏற்று ASV என்று சொல்லப்படுகிற பாம்பு கடி மருந்தும் ARV என்று சொல்லப்படுகிற நாய்க்கடி மருந்தும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கடந்த 2.5 ஆண்டுகளாக இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்கும் கிராமப்புறங்களில் பயமில்லை என்கின்ற வகையில் மருத்துவ கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி ஒரே நாளில் 2642 மருத்துவ அலுவலர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரின் திருக்கரங்களால் பணி நியமன ஆணை வழங்கி ஒரு மகத்தான சாதனையை நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இரவு பணிகளில் பெண் மருத்துவர்கள் இருப்பதால் பெண் செவிலியர்கள், பெண் பன்முக மருத்துவர்கள் என முழுவதும் அந்த மருத்துவமனையில் பெண்கள் மட்டுமே பணியாற்றக்கூடிய சூழல் இருப்பதால் அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற வகையிலே இரவு காவலர்களை நியமனம் செய்ய அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை தனியாக காவலர்கள் பணியிடங்கள் என்பது இல்லை. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய கோரிக்கை எதிர்காலத்தில் நிறைவேற்றப்படுகிற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. இப்போ இருக்கிற கட்டமைப்பு என்னன்னா, மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் என்கின்ற இந்த ஒரு நிரந்தரமற்ற பணியாளர்கள் தான் அந்த பணியை செய்கிறார்கள். தூய்மை பணி மேற்கொள்வது, காவல் பணியை மேற்கொள்வது, நிர்வாகத்திற்கு உதவியாக இருப்பது என்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக அவர் சொல்வதைப் போல இந்த 2686 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸை காவலர்கள் என்கின்ற வகையில் தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்படும். இது இல்லாமல் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமரா பொருத்த செய்து அதை சென்னையிலிருந்து கண்காணிக்கிற அளவில் ஒரு பெரிய கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை ஒரு பாதுகாப்பான கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.